தமிழ்நாடு கவர்மெண்ட், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து நமக்கு காவல் உதவி ஆப்னுங்கிறத ஒரு இன்ஸ்டா இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லையும் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அதுல ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா, இப்போ இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்துல நமக்கு போனை எடுத்து கூட நம்மளால டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்படின்னா அந்த மொபைல்ல நம்ம மொபைல்ல அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிடும், போதும். அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டைரக்டா இங்க வந்துடும். ஸோ இமிடியேட்டா எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து ஆஹ், அங்க ஏதோ ஒரு அஹ், சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதனால இமிடியேட்டா நம்மளால அங்க அனுப்ப முடியும். நீங்க ஹண்ட்ரட் கூட கால் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த மொபைலை வந்து அஹ், கா நான் காவலன் உதவி ஆப், காவல் உதவி ஆப்பை வந்து நீங்க மூணு தடவை ஷேக் பண்ணாலே போதும். ஷேக் பண்ணாலே அந்த கா இது வந்துடும். அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓபன் பண்ணி அதை ஓபன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும். அதை நீங்க பிரஸ் பண்ணிட்டாலே போதும், கால் இமீடியட்டா நம்ம கண்ட்ரோலுக்கு இங்க வந்துடும். உடனே வந்து எஸ்ஓஎஸ்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே வேற, இமீடியட்டா வந்து போலீஸ் ரெஸ்ட் பண்ணிடுவாங்க.